நம்மளுக்கு ஒரு கஸ்டமர் ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அதாவது தர விவசாயத்திற்கு ஸ்ப்ரிங்க்லர் போட முடியுமான்னு. போடலாம் சார். ஒரு ஏக்கருக்கு 110 செட்டு தான் ஆகும். வெறும் 11,000த்தில் நீங்கள் பார்க்குற இந்த ஒரு ஏக்கருக்குமே 11,000 தான் செலவாகும். ஸ்ப்ரிங்க்லர் செட்டு, ஓஸு எல்லாம் பைப்பு மட்டும் நீங்கள் மெயின் லைன் வச்சுருந்தீங்கன்னா செலவுக்கு ரொம்ப கம்மியாகும். இதுதாங்க இந்த மாதிரி பாயுங்க. பீட்ரூட்டு, கேரட்டு, இது மாதிரி சம்மங்கி, இது மாதிரி பூச்செடி, கீரை வகைகள் எல்லாத்துக்குமே இதை உபயோகப்படுத்தலாம். இந்த செட்டு ஒரு செட்டு வந்து 50 ரூபா. இது நீங்கள் 10 வருஷம்னாலும் டீப்யூஸ் எடுத்து வச்சு நீங்கள் உழுதுக்கலாம், மற்ற எந்த வேலையும் பார்த்துக்கலாம். நல்லா கேரண்டியாக இருக்கும். கம்பெனி பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர் தான் நாங்கள் உபயோகப்படுத்தியிருக்கோம். இது மாதிரி நீங்கள் வச்சுன்னா இப்போ அந்த பார்ட்டிக்கு நம்ம இதுக்கு இது வந்து அக்வா பூலே தண்ணி கம்மியாக அடிக்கிற ஸ்ப்ரிங்க்லர். இது வந்து அக்வா பூ. இது வந்து பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர். இது வந்து ஒரு பூ வந்து 18 ரூபா வரும். இது பட்டர்ஃப்ளை சின்னது 8 ரூபா வரும். இது மாதிரி இங்கே அக்வா பூ இது எல்லாமே 15 அடி கவரேஜ் ஆகிற பூ. இது மாதிரி போட்டு உபயோகப்படுத்திக்கினா உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.